السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரியாழுஸ்ஸாலிஹீன் குழுமத்தில் ஒன்று கூடியிருக்கும் என் அருமை சகோதர சகோதரிகளே, சிறார்களே, பெரியர்கள் பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்றைய பாடம் அதாவது ரியாழுஸ்ஸாலிஹீன் இருந்து இமாம் நவவி அவர்களுடைய முகத்திமாவை நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். அதிலே நாம் சென்ற அமர்விலே وأشهد أن لا إله إلا الله البر الكريم الرؤوف الرحيم وأشهد أن محمدا عبده ورسوله وحبيبه وخليله وهادي الهادي إلى صراط مستقيم والداعي إلى دين قويم صلوات الله وسلامه عليه وعلى سائر النبيين وآل كل وسائر الصالحين என்ற இடத்திலே நாம நிறுத்தினோம். இன்று ஆரம்பிக்க போவது அம்மா பஅது என்ற இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம். இதுவரைக்கும் அந்த முன்னுரை தான் போய்கொண்டிருக்கின்றது. அம்மா பஅது என்று சொன்னால் இது ஹுத்துபாவில் நீங்க கேட்பீங்க. ஹுத்துபா பிரசங்கள்ல, ஜும்மா ஹுத்துபாவில் இமாம் அல்லது ஹத்தீப் ஹம்து சலா சொன்னதுக்கு பிறகு அம்மா பஅது என்று சொல்லி சொல்வார். அம்மா பஅது என்று சொன்னால் அதாவது ஹம்து சலாத்துக்கு பிறகு என்ற அர்த்தம். இங்கே ஹம்து சலாத்துக்கு பிறகு வரக்கூடிய செய்தி. அம்மா பஅது ஃபகத் கால அல்லாஹு தஆலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின் வமா உரீது வமா உரீது அன் யுத்இமுன்.
இன்னல்லாஹ ஹுவ ரஸாக் வ இன்னல்லாஹ ஹுவ ரஸாகு வ இன்னல்லாஹ ஹுவ ரஸாகு துல் குவத்தில் மத்தீன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதாவது இதனுடைய அர்த்தமாகிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கே அன்றி நான் படைக்கவில்லை. மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின், அவர்களிடமிருந்து நான் எந்த ரிஸ்கையும் வேண்டவில்லை. வமா உரீது அன் யுத்இமுன், அவர்கள் எனக்கு உணவளிக்க வேண்டியதும் இல்லை. மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின், அவர்களிடமிருந்து நான் ரிஸ்கை வேண்டு வேண்டவும் இல்லை. வமா உரீது அன் யுத்இமுன், அவர்கள் எனக்கு உணவளிக்க வேண்டும் என்று நான் விரும்பவும் இல்லை. இன்னல்லாஹ ஹுவ ரஸாகு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன்தான் உணவளிப்பவன், எல்லோருக்கும் வந்தன உணவளிப்பவன். அர் ரஸாக் அதிகம் உணவளிப்பவன் என்ற அர்த்தம். சரிதானே? இன்னல்லாஹ ஹுவ ரஸாகு, உணவளிக்கக்கூடியவன் யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மனித வர்க்கம், ஜின் வர்க்கம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிருகங்கள், பறவைகள், வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகள், கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் அனைத்துக்கும், பூமி கீழே உள்ள பிராணிகள், மேலே உள்ள அனைத்துக்கும் உணவளிக்கக்கூடியவன் யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இதை சொல்லிவிட்டு இமாம் நவவி அவங்க சொல்றாங்க, வஹாதா தஸ்ரீஹுன் பிஅன்னஹும் குலிகு லில் இபாதா. இங்க இது இது இந்த இந்த வசனத்துல இது இந்த வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகின்றான். அன்னஹும் குலிகு லில் இபாதா, இந்த ஜின் வர்க்கமும் மனித வர்க்கமும் வணக்கத்துக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான் என்று இமாம் நவவி அவர்கள் கூறுகின்றார். ஏன் அல்லாஹ் என்ன சொன்னான்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். இந்த ஜின் வர்க்கத்தை மனித வர்க்கத்தை என்னை வணங்குவதற்கு என்று நான் படைக்கவில்லை என்று சொல்றான். இப்ப இதுல வந்து என்ன இமாம் நவவி சொல்றாங்க, வஹாதா தஸ்ரீஹுன், இதுல வந்து தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது என்ன, இந்த இந்த இரண்டு சாரார், மனித வர்க்கம் ஜின் வர்க்கம், இவர்கள் அனை அனைவரும் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்றார்கள்? அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி. அப்ப ஃபஹக்குன் அலைஹிம் அல் இஅ்தினாஉ பிமா குலிகு லஹு. ஆகையால் எதற்காக வேண்டி அவர்கள் படைக்கப்பட்டார்களோ அதை அதிலே கவனம் செலுத்துவது அவர்கள் மீது உரிமையாக இருக்கின்றது, ஹக்காக இருக்கின்றது, உரிமையாக இருக்கின்றது. வல் இஅராது அன் ஹுதூதி துன்யா பிஸஹாத். இன்னும் இந்த உலக பங்குகள், ஹத் என்று சொன்னால் லக்கி பங்குக்கு சொல்றது, அதிர்ஷ்டத்துக்கு சொல்றது பங்குன்னு சொல்லி. அப்ப இந்த உலக, அதாவது இந்த நோக்கம் இந்த உலக ஆசாபாசங்கள், உலக இந்த செல்வம், இவைகளை விட்டும் ஜஹாதாவை கொண்டு, ஜஹாதாண்ட நான் ஏற்கனவே சொன்னேன், ஜஹாதாண்டால் அதாவது உலக, அதாவது வந்து உலக ஆசை இன்மை, உலகத்துல வந்து என்ன உலக விடயங்கள்ல ஆசைப்படாமல் இருப்பது, சரிதானே? ஆஹ் உல இந்த அப்ப ஜஹாதாவை கொண்டு இந்த உலக ஆஹ் அதாவது வந்து அருள்கள் விட்டும் அல்லது உலக இந்த செல்வங்கள் இருந்தும் புறக்கணித்த புறக்கணிக்க வேண்டும், புறக்கணித்து நடக்க வேண்டும் அல்லது தூரவாக வேண்டும் என்று சொல்றான், சரிதானே? அப்ப இந்த வன செல்வ இந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொன்னான்? மனிதர் வர்க்கம் ஜின் வர்க்கம் அனைவரையும் வணக்கத்துக்காக வேண்டி படைத்திருக்கின்றான். ஆஹ் இன்னும் ஆகையால் அவர்கள் எந்த நோக்கத்துக்காக வேண்டி படைக்கப்பட்டார்களோ அந்த விடயத்திலே அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் இந்த உலக ஆசாபாசங்கள்ல இருந்து அவங்க ஒதுங்க வேண்டும் சொல்றான். அதால அர்த்தம் வந்து என்ன? ஆஹ் அதாவது வந்து அடியோடு வந்து உலகத்தை விட்டு விட்டு சன்னாசியாக காட்டுல போய் இருக்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. இது எங்களோட இஸ்லாம் வந்து அப்படி சொல்லலை. அது மாதிரி அந்த அர்த்தத்தை வந்து இமாம் நவவி அவங்க சொல்லவும் இல்லை. இந்து மதத்தை எடுத்துக்கொண்டால் அல்லது பௌத்த மதத்தை எடுத்துக்கொண்டால் என்ன செய்வாங்க அவங்க? சரியான அவங்களோட மார்க்கத்துல வந்து சரியான நிலையை அடைய வேண்டும் என்றால் அவங்க என்ன செய்யணும்? சன்னியாசியாக மாற வேண்டும். மாறி இந்த உலக ஆசாபாசங்கள், இந்த மனைவி மக்கள், செல்வம், இதை அனைத்தையும் விட்டு விட்டு ஒரு காட்டுல போய் ஒரு பக்கம் ஒதுங்கி இருந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் அவங்க வந்து என்ன, அவங்க அந்த உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இது இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாத்துல அப்படி கிடையாது. கொஞ்சம் இமாம் நவவி அவங்க சொல்றாங்களே வந்து என்ன, உலக ஆசாபாசங்களை விட்டு விட்டு ஒதுங்க வேண்டும் என்று, அதாவது வந்து சன்னியாசியை கொண்டு ஆஹ் உலக ஆசாபாசங்களை விட்டு ஒதுங்க வேண்டும் என்றால் அர்த்தம், அதாவது எந்த அளவுக்கு நமக்கு உலகம் வேண்டுமோ அந்த அளவுக்கு உலகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் ஒரு பிரயாணி ஒரு பிரயாணிக்கு ஒப்பிட்டாங்கல்ல ரசூல்லா. ரசூல்லா ஒரு முஸ்லிமை வந்தன்னா ஒரு பிரயாணி பிரயாணிக்கு ஒப்பிடுறாங்க. குன் ஃபி துன்யா க அன்னக கரீப், இந்த உலகத்துல நீ ஒரு பிரயாணியை போல் இருந்து கொள். அவ் ஆபிரி சபீல், அல்லது வந்து என்ன பாதை கடந்து செல்லக்கூடியவனை போன்று இரு. இப்ப பிரயாணி வந்து என்ன அவனுடைய முழு சொத்தையும் அவனுடைய செல்வம் அவனுடைய பிள்ளைகள் மனைவி மக்கள் இவர்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவன் பிரயாணம் செய்வானா? இல்ல. அவன் பிரயாணம் செய்யும் போதும் எந்த அளவுக்கு அவனுக்கு பிரயாணத்துக்காக வேண்டி கட்டு சாதனம் வேண்டுமோ அவ்வளவுதான் எடுத்துக்கொள்வான் தானே. அப்ப ஒரு முஸ்லிம் அதே போன்று இந்த உலகத்துல பயணித்துக் கொண்டிருக்கின்றான், மறுமை மறுமையை நோக்கி முஸ்லிம் பயணித்துக் கொண்டிருக்கின்றான். அவனுக்கு என்ன தேவை? சரிதானே? அந்த பயணத்துக்காக வேண்டி என்ன தேவை? அந்த அளவுக்கு அவன் எடுத்துக்கொள்ளட்டும் விஷயம் சொல்றான் இமாம் நவவி. அடியோடு வந்தன உலகத்தை விட்டு ஒதுங்குங்கன்ற அர்த்தத்துல அவங்க சொல்லல. அப்ப ஏன் இப்படி சொல்றாங்கன்னு என்றால், எதுக்காக வேண்டி படைக்கப்பட்டாங்களோ அது அதுல கவனம் செலுத்த வேண்டும். இந்த உலக ஆசா பாசங்கள்ல இருந்து ஒதுங்க வேண்டும். தாரு நஃபாத், ஏனென்றால் இந்த உலகம் இருக்கின்றது தாரு நஃபாத், அழிந்து போகக்கூடிய வீடு. லா மஹல்லு இஹ்லாத், அதாவது நீடூழி காலம் நீடூழி காலம் வாழக்கூடிய இடம் அல்ல. நீடூழி காலம் வாழக்கூடிய இடம் எது? மறுமை. சரிதானே? மறுமையுடைய வாழ்க்கை தான் நீண்ட வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கை வந்தன சுருக்கமான குறி குறிப்பிட்ட காலம். இதுக்காக வேண்டி நாம் இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் வந்தன ஆஹ் சேகரித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. وَمَرْكَبُ عُبُورٍ لَا مَنْزِلُ حُبُورٍ. அடுத்து இந்த உலகத்தை எடுத்துக்கொண்டால் மர்கபு உபூர், அதாவது கடந்து செல்லக்கூடிய படகு. படகை நாம எதுக்கு அவனி பாய்ப்போம்? கடலை அல்லது வந்து ஆட் ஆற்றை வந்து என்ன கடப்பதற்காக வேண்டி படகை பாய்ப்போம். அதே போல வந்து என்ன படகுல உட்கார்ந்துக்குவோமா? இல்லை. சொல்றாங்க வந்து என்ன இந்த உலகத்தை கொண்டா எடுத்துக்கொண்டாலும் அது வந்து என்ன இந்த படகை போன்றும் லா மன்சிலு ஹுபூரின், மகிழ்ச்சி அடையக்கூடிய இடம் அல்ல, வீடல்ல. வமஷ்ரஉ இன்ஃபிஸாமின் லா மௌத்தினு தவாமின். அடுத்தது பிரிவினை ஆரம்பமாகக்கூடிய இடம். இங்கிருந்துதான் பிரிவினை ஆரம்பமாகின்றது. இந்த உலகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வந்தோம், உலகத்தில் எல்லாம் இருந்து இந்த உலகத்திற்கு வந்தோம், திரும்ப இந்த உலகத்திலிருந்து பிரிந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் மறுமைக்காக வேண்டி. லா மௌத்தினு தவாமின், அதாவது தொடர்ந்து வாழக்கூடிய இல்லம் அல்ல என்று சொல்றாங்க. சொல்லி போட்டு சொல்றாங்க, ஃபலிஹாதா கானல் ஐகாது மின் அஹ்லிஹா ஹுமுல் உப்பாது. ஆகையால் தான் ஃபலிஹாதா என்றால் இந்த சொன்ன விடயங்கள் எல்லாம் என்ன, இந்த உலகம் வந்து என்ன இது நிரந்தரமான உலகம் அல்ல, இது வந்து நாம் கடந்து செல்லக்கூடிய ஒரு அதாவது பாதையை போன்று அல்லது வந்து என்ன படகை போன்று, இது வந்து பிரிவினைக்குரிய இடம் என்றெல்லாம் சொல்லி போட்டு சொல்றாங்க. அந்த அர்த்தப்படி எல்லாம் உள்ளடக்குது. பலிஹாத ஆகையால் கானல் ஐகாது மின் அஹ்லிஹா ஹுமுல் உப்பாது. அல் ஐகாத் என்றால் இது பன்மை, அதனுடைய ஒருமையாகிற வந்து அல் அல் யகித், அல் யகித், யகித் என்றால் வந்து என்ன? விழித்திருப்பவன், விழித்திருப்பவன், சரிதானே? அதான் சொல்றாங்க. பலிஹாத கானல் ஐகாது மின் அஹ்லிஹா, இந்த உலகவாசிகளில் விழித்திருப்பவர்கள். ஆகையால் தான் இந்த உலகவாசிகள் என்றும் விழித்திருக்கக்கூடியவர்கள் யாரு? ஹுமுல் உப்பாது, வணக்கசாலிகள், அல்லாஹ்வை அதிகம் வணங்கக்கூடியவர்கள். இவர்கள் தான் விழிப்போடு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவர்கள். வஅஅகலு النَّاسِ فீஹா ஹுமு ஸுஹாது. இன்னும் இந்த உலகத்தில் மிக அதாவது வந்து அறிவாளிகள் யார் என்றால் அஸ்ஸுஹாத், இந்த உலக ஆசை இல்லாதவர்கள், சரிதானே? உலக ஆசை இல்லாதவர்கள் அவர்கள் தான் வந்தன இந்த மிகவும் அதாவது அறிவாளிகள் அப்படின்னு சொல்றாங்க, ஜாஹிதுகள். கால அல்லாஹ் தஆலா, அதாவது உலக பற்றற்றவர்கள், உலக பற்றற்றவர்கள் மிகவும் வந்தன சிறந்த அறிவாளிகளாக இருக்கின்றார்கள். கால அல்லாஹ் தஆலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகின்றான், பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இன்னமா மஸலுல் ஹயாத்தித் துன்யா கமா, இந்த உலக வாழ்க்கையுடைய உதாரணம், இன்னமா மஸலுல் ஹயாத்தித் துன்யா, இந்த உலக வாழ்க்கையின் உதாரணம் கமா இன், ஒரு தண்ணீரை போன்று, தண்ணீரை போன்று, அன்சல்நாஹு மினஸ் ஸமா, அதை நாம் வானத்திலிருந்து இறக்குகின்றோம். ஃபக்தலத பிஹி நபாத்துல் அர்தி மிம்மா யஅகுலுன் நாசு வல் அன்ஆம், மனிதர்கள் மற்றும் மிருகங்கள், மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் உண்ணக்கூடியவற்றிலிருந்து பூமியுடைய நபாத்துல் அர்தி, அதாவது பூமியின் ஃபக்தலத பிஹி நபாத்துல் அர்த், நாம் இந்த இந்த உலகத்துக்குரிய உதாரணம் ஒரு தண்ணீரை போன்று மலையை போன்று நாம் வானத்திலிருந்து இறக்கி வைக்கின்றோம். பின்னர் அது இந்த பூமியில் இருக்கக்கூடிய அதாவது நபாத், நபாத் என்றால் தாவரங்கள், தாவரங்களோடு அது கலந்து கொள்கின்றது. அந்த தாவரங்கள் எப்படிப்பட்டவை என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், மிம்மா யஅகுலுன் நாசு வல் அன்ஆம், மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் சாப்பிடக்கூடிய பூமியின் தாவரத்தில் தாவரத்தோ தாவரத்துடன் அது கலந்து கொள்கின்றது. இந்த தண்ணீர் கலந்து கொள்கின்றது. தானே மேலே இருந்து மழை பெய்ந்தால் அந்த தண்ணி எங்க விழுகுது? வந்து பூமியில விழுகுது. பூமியில விழுந்தோடனே இந்த பயிர் பச்சைகள் எல்லாம் வந்து என்ன அதை சேகரித்துக் கொள்கின்றன. அந்த பயிர் பச்சைகளைத்தான் மனிதர் மற்றும் தாவர மிருகங்கள் எல்லாம் சாப்பிடுகின்றன சாப்பிடுகின்றனர். ஹத்தா இதா அகதத்தில் அர்து ஸுக்ருஃபஹா, எது வரைக்கென்றால் அந்த தண்ணீரை அந்த தாவரங்கள் அந்த விழக்கூடிய தண்ணீரோடு கலந்து அது பெரிதாகி பூமி அதனுடைய அலங்காரத்தை எடுத்துக்கொண்டது. ஹத்தா இது அகதத்தில் அர்து ஸுக்ருஃபஹா, பூமி அதனுடைய அலங்காரத்தை எடுத்து அதுக்கு பிறகு வஸையனத், அந்த பயிர் பச்சைகளும் பூத்து காய்த்து அழகாக காட்சியளித்ததும், வதன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா, அந்த சேனைவாசிகள், அந்த பூமிக்குரியவர்கள், சொந்தக்காரர்கள், அவங்க என்ன சொல்றாங்க? அன்னஹும் காதிரூன அலைஹா, அவங்க வந்து என்ன அறுவடை செய்வதற்கு வந்து சக்தி பெற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று கருதக்கூடிய நிலையில அதத்ஹா அம்ருனா லைலன் அவ் நஹாரன், அவங்க என்ன சொல்றாங்க? இப்ப வயல் என்ன பழுத்து இருக்குது, ஆஹ் பழங்கள் நல்லா காய்ச்சி முத்தி இருக்கின்றது, இப்ப எங்களை கண்ட்ரோல்ல வந்துட்டு இப்ப வந்து என்ன நாம நினைச்ச நேரம் அறுவடை செய்யலாம் என்று கருதக்கூடிய நிலைமையில அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விடுகின்றது. இரவிலோ பகலிலோ அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விடுகின்றது. ஃபஜஅல்நாஹா ஹஸீதன், அதை நாம் அறுவடை செய்ததை போன்று ஆக்கி விடுகின்றோம். கஅல்லம் தக்ன பில் அம்ஸ், நேற்று இல்லாத நேற்று இல்லாததை போன்று அறுவடை செய்ததாக அந்த பூமியை நாம் ஆக்கி விடுகின்றோம். கதாலிக நுஃபஸிலுல் ஆயாத்தி லிகௌமி யதஃபக்கரூன், இவ்வாறு நாம் எங்களுடைய வசனங்களை ஆஹ் சிந்திக்கக்கூடியவர்களுக்கு நாம் விவரிக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதை சொல்லிவிட்டு இமாம் நவவி அவர்கள் சொல்றாங்க, வல் ஆயாத்து ஃபீ ஹாதல் மஅனா கஸீரா, இது சம்பந்தமாக இந்த உலக வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய வசனங்கள் பல இருக்கின்றன என்று சொல்கின்றார்கள். அப்ப இதனுடைய அர்த்தம் என்னென்றால், இந்த பூமி வந்து என்ன இப்படித்தான் நிலையானதல்ல என்றதை எடுத்து காட்டுறான். தானே? அதுல இருக்கக்கூடிய நியமத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய அதாவது வந்து செல்வங்கள், இது நிலைத்து இருக்கக்கூடியதல்ல. எவ்வாறு அந்த மலையின் மூலமாக உருவாகக்கூடிய பயிர் திடீரென்று அழிந்து விடுகின்றதோ அதே போல மனிதனுடைய செல்வம், சேகரிக்கக்கூடிய செல்வமும் நிலையற்றது. அதன் மீது ஒருவனுக்கு உறுதியான நம்பிக்கை வைக்க முடியாது. இன்றைக்கு பணக்காரனாக இருப்பான், நாளையில நாளைக்கு வந்து என்ன மறுநாள் ஏழையாக மாறிவிடுகின்றான். கண்கூடாக பார்க்கின்றோம். இன்றைக்கு பெரிய செல்வந்தன், பெரிய பிசினஸ் மேனா இருக்கின்றான். அடுத்த நாள் லொஸ்ட் ஆகி பல செக் பவுன்ஸ் ஆகி அவர் என்ன நடக்குது, அவனை கூட்டிலே போடுகின்றான். சரிதானே? இதுதான் நிலைமை, மனித நிலைமை. நம்ப நம்ப முடியாது. இந்த உலகத்தை வந்தன உறுதி, இதன் மீது உறுதி வைக்க முடியாது. அப்படிப்பட்டதுதான் இந்த உலகம். சரிதானே? அப்ப உறுதியான உலகம் எது? மறுமையோட உலகம் சொல்லி போட்டு இமாம் நவவி அவர்கள் கீழே ஒரு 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 அதாவது வந்து கவிதை இங்கே சொல்லி காட்டுறாங்க. ஒருவர் சொன்ன ஒரு கவிதையை இங்கே சொல்லி காட்டுறாங்க. وَلَقَدْ أَحْسَنَ الْقَائِلُ إِنَّ لِلَّهِ عِبَادًا فُطَنَا طَلَّقُوا الدُّنْيَا وَخَافُوا الْفِتَنَا وَنَظَرُوا فِيهَا فَلَمَّا عَلِمُوا أَنَّهَا لَيْسَتْ لِحَيٍّ وَطَنًا جَعَلُوهَا لُجَّةً وَاتَّخَذُوا صَالِحَ الْأَعْمَالِ فِيهَا سُفُنًا. சொல்லக்கூடிய சொல்றாரு, இன்ன லில்லாஹி இபாதன் ஃபுதனா, அல்லாஹ்வுக்கு சில அடியார்கள் இருக்கின்றார்கள். ஃபுதனா அதாவது புத்திசாலியான புத்திசாலியான புத்தி கூர்மையான அடியார்கள் இருக்கின்றார்கள். தல்லகு துனியா வகாஃபுல் ஃபித்னா, இந்த உலக ஃபித்னாவை பயந்து, உலக ஃபித்னான்னு சொன்னால் குழப்பத்துக்கு சொல்றது, சோதனைக்கு சொல்றது, மோசடிக்கு சொல்றது, சரிதானே? அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபித்னாக்கள், அதாவது ஃபித்னா, உலகத்துடைய ஃபித்னா சோதனை என்ன? அது மறுமையிலிருந்து மனிதனை திருப்பிவிடும். சரிதானே? அதனுடைய அலங்காரம் மனிதனை மறுமையுடைய சிந்தனையிலிருந்து, அல்லாஹ்வுடைய சிந்தனையிலிருந்து திருப்பக்கூடியது. ஆகையால் அல்லாஹ்வுடைய அந்த புத்திசாலிகளான அடியார்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஹாஃபுல் ஃபித்னா, இந்த ஃபித்னாக்களை பயந்து தல்லகு துனியா, துனியாவுக்கு தலாக் சொல்லிவிட்டார். இங்க தலாக் என்றால் அர்த்தம் என்ன? கணவன் மனைவி தலாக் அல்ல. தலாக் என்றால் அதனுடைய சொல்ல அர்த்தமாகிறது விடுதல் என்ற அர்த்தம். சரிதானே? விட்டு விடுதல்.
விடுதலை செய்தல் என்று அர்த்தம். எவ்வாறு கணவன் தன் மனைவியை விருப்பமில்லை என்றால் அவளுக்கு தலாக் சொல்லிவிடுனா அவளை அவனுடைய அவனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை ஆக்கி விடுகின்றான். தலாக் சொல்லிவிட்டான் என்றால் விடுதலை. இப்ப அவள் வந்தன ஆஹ் விடுதலையானவள். அதே போல சொல்றாங்க, அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இந்த அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் பெரிய புத்திசாலிகள் அவர்கள். அவர்கள் இந்த உலக ஃபித்னாக்களை பயந்து இந்த உலகத்துக்கு உலகத்தை விட்டு விட்டார்கள், விட்டு ஒதுங்கி விட்டார்கள். நதரு ஃபீஹா ஃபலம்மா அலிம், அதிலே அவர்கள் உற்று நோக்கினார்கள், பார்த்தார்கள். பார்த்தபோது அவர்களுக்கு தெரிந்தது அன்னஹா லைஸத் லிஹய்யின் வதனா, உயிரோடு இருக்கக்கூடியவனுக்கு இது ஒரு வாழக்கூடிய இடம் அல்ல, ஊர் அல்ல, சரிதானே, ஒரு ஊராக இது அமைய முடியாது என்று அவங்க அறிந்து கொண்டாங்க. அவங்க உற்று நோக்குறாங்க, இந்த உலகத்தை பார்க்கிறாங்க, பார்த்து போட்டு முடிவெடுக்கிறாங்க. அன்னஹா லைஸத் லிஹய்யின், உயிரோடு, உயிர் என்றால் என்ன, நீடூழி காலம் வாழக்கூடிய ஒருவருக்கு இது வந்து தகுமானதல்ல என்று முடிவெடுக்கிறாங்க. எடுத்துட்டு என்ன செய்யறாங்க, ஜஅலூஹா லுஜ்ஜத்தன், இந்த உலகத்தை வந்தன அவர்கள் கடலுக்கு ஒப்பிடுகின்றார்கள், கடலாக எடுத்துக்கொண்டார். இந்த உலகத்தை வந்தன கடல்ல வந்த என்ன ஆபத்துக்கள் இருக்குதா இல்லையா? அதே போல இந்த உலகம் அப்படித்தான். இந்த உலகத்தில் அகப்பட்டவன் அது கடல் அலையில சிக்கி கொண்டவனை போன்ற பெரும் அலைகளை, லுஜ்ஜா பெரிய அலைக்கும் சொல்றது, இப்ப பெரிய அலைகள்ல சிக்கி கொண்டவன் போல ஜஅலூஹா லுஜ்ஜத்தன், இந்த உலகத்தை அவர்கள் கடல்கள் கடல் கடல் அலைகளை போல் ஆக்கி கொண்டு என்ன செய்தார்கள், வத்தஹது சாலிஹல் அஅமாலி ஃபீஹா சுஃபுன. இதிலிருந்து தப்புவதற்காக வேண்டி அந்த கடல் இருந்து மூழ்கு மூழ்கி விடுவதில் நின்று தப்புவதற்காக வேண்டி நல்ல அமல்களை அவர்கள் ஆஹ் படகுகளாகவும் கப்பல்களாகவும் எடுத்துக்கொண்டார்கள். அப்ப அலையிலிருந்து தப்ப வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? படகு வேண்டும், ஆஹ் கப்பல் வேண்டும். கப்பல்ல எவன் வந்து ஏறிக்கொண்டானோ அவன் அந்த கடல் அலைகள்ல இருந்து தப்பிக்கொள்வான். அப்ப இவங்க என்ன செஞ்சாங்க, இதை வந்து ஒப்பிடுறாங்க வந்து இந்த உலகத்தை வந்து ஒரு கடலுக்கு. கடல் இருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் என்ன, ஆஹ் கப்பல் வேணும். அப்ப இந்த உலக வாழ்க்கை இது வந்து என்ன ஃபித்னாக்குரிய இடம். இதிலிருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் நாம் நல்ல அமல்கள் செய்யணும். நல்ல அமல்கள் மூலம்தான் நாம் இந்த உலகத்தினுடைய சோதனை, அதனுடைய குழப்பம், அதனுடைய ஃபித்னாக்கள் இருந்து நாம் தப்ப முடியும் என்று சொல்றார். அது சொல்லி போட்டு ஆஹ் இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபைதா கான ஹாலுஹா மா வசப்து, இந்த உலகத்துடைய நிலைமை நான் இப்போ உங்களுக்கு சொன்ன போன்று இருந்தால், வஹாலுனா மா ஹுலிக்னா லஹு மா கத்தம்து, எங்களுடைய நிலைமை இன்னும் நாம் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டோமோ அது நான் உங்களுக்கு மேலே சொன்ன போன்று இருந்தால், ஹக்குன் அலல் முக்கல்லஃபி அன் யத்ஹப பினஃப்ஸிஹி மத்ஹபல் அஹ்யார். அப்ப ஹக்காக இருக்கின்றது, கட்டாயமாக இருக்கின்றது ஒரு முக்கல்லஃப். முக்கல்லஃப் என்றால் அதாவது பருவ வயதை அடைந்தவன், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பருவ வயதை அடைந்த ஒரு முக்கல்லஃப் அவன் மீது கட்டாயமாக இருக்கின்றது அன் யத்ஹப பினஃப்ஸிஹி மத்ஹபல் அஹ்யார், நல்லோர்களுடைய பாதையில் செல்வது அவன் மீது கட்டாயமாக இருக்கின்றது. வயஸ்லுக்கு மஸ்லக ஒலின் நுஹா வல் அப்சார், இன்னும் அறிவாளிகள், அதாவது உளப்பார்வைகள் உள்ளவர்கள் அவர்களுடைய பாதையை எடுத்து நடக்க வேண்டும். வயதஅஹபு லிமா அஷர்து இலை, நான் மேலே என்ன சொன்னேனோ உங்களுக்கு சுட்டி காட்டினேனோ, அதாவது மறுமைக்குரிய வாழ்க்கை, அதற்காக வேண்டி அவன் ஆயத்தம் செய்ய வேண்டும். வயஹ்தம்மு பிமா நப்பஹ்து அலைஹி, இன்னும் எதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்தேனோ அதுக்காக வேண்டி நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இதோடு நாம் முடித்துக் கொள்வோம். அடுத்த பாடம் அதை ஆரம்பித்தால் முடித்துக் கொள்ள முடியாமல் போய்விடும். ஆகையால் நம்ம அந்த சகோதர சகோதரிகளே, இமாம் நவவி அவர்கள் எந்த அளவுக்கு இந்த உலக வாழ்க்கை வந்தன வெளி தெளிவாக இதனுடைய பொறுமதி அது எந்த அளவுக்கு மனிதனுக்கு தேவை என்ற விஷயங்கள் எல்லாம் அழகாக எடுத்து காட்டினார்கள். ஆஹ் இதை திரும்ப திரும்ப படிங்க. படித்து இதுல இருந்து பிரயோசனம் பெறுவதற்கு நீங்க முயற்சி செய்யுங்க. ஆஹ் அத்தோடு இன்னும் இங்கே இல்லாத சகோதரர்களுக்கும் அவர்களுக்கும் நீங்கள் இதை வந்து என்ன அனுப்பி வைங்க. அவர்களும் இவைகளை கேட்டு பிரயோசனப்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஏனைய அமர்வுகள்ல எஞ்சிருக்கக்கூடிய விடயங்களை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.